Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தமிழ் அண்ட் ஹிஸ்ட்ரிக்கு டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. மேக்ஸ்க்கான வீடியோ கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. இது வரைக்கும் twelfth Tamil and eleventh Tamil, tenth, ninth Tamil வரைக்கும் ஃபுல்லாக டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. நம்ம டுவெல்த்துலேருந்து அப்படியே கீழே கீழே வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? டுவெல்த்து முடிச்சு லெவன்த்து தமிழ், டென்த்து, அடுத்து நைன்த்து, இப்போ எயித்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இப்போ ஜாயின் பண்ணிங்கன்னா eighth Tamil, seventh Tamil, sixth தமிழுக்கான test attend பண்ணலாம். நெக்ஸ்ட் பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான இன்னொரு டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணுவோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபுல் தமிழும் வந்து என்ன பண்ணிடுவோம், அதில் கவர் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் ஜாயின் பண்ணி என்ன பண்ணலாம், டெஸ்ட்டு உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து டெஸ்ட் பேட்ச் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் எட்டுக்கான தேர்வு. படிக்காதவங்க படிச்சு அட்டன் பண்ணுங்கள். இல்லை ஏற்கனவே ஒன் டைம் ஆச்சு அட்லீஸ்ட் படிச்சிருப்பீங்க, ஜஸ்ட் கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோவோட எண்டில் இந்த டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணணும்னா, நான் கொஸ்டின் சொல்லும்போது ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஆன்சர் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ஸ் குணங்குடி மஸ்தான் சாஹிபு, திருமூலர், அயோத்திதாசர். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் திருமூலர் அவர்கள் தான் இதை சொல்லியிருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நன்றே நினைமின் அப்படின்னா நல்லதே நினைங்க, நமன் இல்லை அப்படின்னா நல்லதே நினச்சிங்கன்னா யமன் கிடையாது, நானாமே யமனை கண்டு பயப்பட தேவையில்லை, கூச தேவையில்லை அப்படின்றத அர்த்தம். ஓகேங்களா? இந்த இடத்துல நமன் அப்படின்றது என்ன பொருளில் வரும்னா யமன் அப்படின்ற பொருளில் வரும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான பரா ஒளியே பராபரமே இந்த அடிகளுடைய ஆசிரியர் யார்? குணங்குடி மஸ்தான் சாஹிபு, திருமூலர், அயோத்திதாசர். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப் தான் இந்த அடிகளை பாடியிருப்பார். ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா கள்ள கருத்துக்கள் அப்படின்னா தேவையில்லாத கருத்துக்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? தேவையில்லாத கருத்துக்களை வந்து கட்டோடு அறுத்தவருக்கு, தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், என் மனசுக்குள்ளே போட்டுட்டு மாலையில் போட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன், அதை கட்டோடு நான் அறுத்துருவேன், அது எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை சுத்தமாக விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குள்ளே யார் இருக்கீங்க, நீங்கள் தான் இருக்கீங்க பராபரமேன்னு சொல்லி பாடுறாரு. உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளி, அவங்களுக்கான அந்த வெளிச்சத்தை கொடுக்கறது பராபரம் தானே, மேலான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நீங்கள் தான் ஒரு மேலான பொருளாக இருந்தால் அவங்களுக்குள்ளே இருந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒளியை கொடுக்குறீங்க. அதை நினச்சி தான் அவங்க கள்ள கருத்துக்கள் எல்லாம், தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் அவங்க கட்டோட அறுத்துறாங்க, தேவையில்லைன்னு விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, அயோத்திதாசர் எந்த ஆண்டு பிறந்தார்? மூன்றாவது கேள்வி, அயோத்திதாசர் எந்த ஆண்டு பிறந்தார்? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்து. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து அயோத்திதாசர் அவர்கள் பிறந்திருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பண்டிதமணி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர்.
யார்? இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சிறப்பு பெயர்கள்லாம் ஆப்ஷன்ஸ் பார்க்காமே நமக்கு தெரியணும். ஓகேங்களா? மற்றதுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த கொஷினுக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. கரெக்டாக கெஸ் பண்ணி பாருங்கள். பண்டிதமணி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவர். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அயோத்திதாசர். பண்டிதமணி என அழைக்கப்படுபவர் அயோத்திதாச பண்டிதர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, அயோத்திதாசர் தமிழக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. அயோத்திதாசர் தமிழக சீர்திருத்தத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்த கூற்று சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா தவறு. தென்னிந்தியாவின் சீர்திருத்தத்தின் தந்தைன்னு சொல்லணும். இங்கே இந்த தமிழகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூற்று தவறு. தென்னிந்திய சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்றது தான் சரியானது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட மூன்று கூற்றுகளில் எந்த கூற்றானது சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஒவ்வொரு கூற்றாக ரீட் பண்ணுறேன் பாருங்கள். கீழ்கண்ட மூன்று கூற்றுகளில் எந்த கூற்று சரி? மாகாணி, வீசம் போன்றவை அக்காலத்தில் வழக்கில் இருந்த நாணய பெயர்கள். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மாகாணி, வீசம் போன்றவை அக்காலத்தில் வழக்கில் இருந்த நாணய பெயர்கள். First point. Second point, அணா, சல்லி, துட்டு என்பது அக்காலத்தில் வழக்கில் இருந்த அளவை பெயர்கள். அணா, சல்லி, துட்டு ஆகியவை அக்காலத்தில் இருந்த அளவை பெயர்கள். அடுத்தது இ, பதினாறு அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய். பதினாறு அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய். இதில் எந்தெந்த கூற்றுகள்லாம் சரி, எத்தனை கூற்றுகள் சரி அப்படின்னு சொல்லி தான் கொஷின் கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா கூற்று மூன்று மட்டும்தான் சரி, ஒன்றும் இரண்டும் தப்பு. என்னன்றதை பார்க்கலாம். கூற்று மூன்று வந்து பதினாறு அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய்ன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்ட். ஓகேங்களா? அதனால தான் காலனானா இருபத்தஞ்சு பைசா அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, கால்னா அரையணா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, பதினாறு அணா கொண்டது ஒரு ரூபாய். ஓகேங்களா? எட்டணா அதெல்லாம் சொல்லுவோம்ல தான். ஓகே, அடுத்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மாகாணி வீசம். இது வந்து என்னென்னா நில அளவை பெயர்களாக இருக்கும். ஸோ வந்து இது நாணய பெயர்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. ஓகேங்களா? மாகாணி வீசம்னு சொல்லி எதை சொல்லுவாங்க அப்படின்னா இடங்களை சொல்லுவாங்க. ஸோ வந்து இது அளவை பெயர்னு வரணும். இது தப்பு. அதே மாதிரி தான் இங்கே அணா, சல்லி, துட்டெல்லாம் என்ன வரும்னா நாணய பெயர்களாக வரும். எட்டணா, நாலணா, ஓகேங்களா? இந்த மாதிரி பதினாறு அணா இந்த மாதிரி சொல்லும்போது அது நாணய பெயராக இருக்கும், அளவை பெயராக இருக்காது. ஸோ இதுவும் தவறு. ஆன்சர் வந்து இ மூன்று மட்டும்தான் சரி. நெக்ஸ்ட் கொஷின், ஏழாவது கேள்வி, யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிப்பர்? யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை எத்தனை வகையாக பிரிப்பர்? இரண்டு வகை, மூன்று வகை, நான்கு வகைன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்று வகை. குறில், நெடில், ஒற்றுன்னு சொல்லிட்டு யாப்பு இலக்கணத்தின்படி மூன்றாக பிரிப்பர். நெக்ஸ்ட் கொஷின், அடி எத்தனை வகைப்படும்? நெக்ஸ்ட் கொஷின், அடி எத்தனை வகைப்படும்? இரண்டு, நான்கு, எட்டு, ஐந்து. அடி எத்தனை வகைப்படும் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அடி ஐந்து வகைப்படும். ஓகேங்களா? அடி எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். நெக்ஸ்ட் கொஷின், பேராண்மை என்பதற்கண் ஒன்று உற்றக்கள் ஊராண்மை மற்ற அஃது எஃகு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எந்த அதிகாரத்தின் கீழ் வரும்? பேராண்மை என்பது அருக்கன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எந்த அதிகாரத்துக்கு கீழே வரும்னு கேட்டிருக்காங்க. படைச்செருக்கு, நட்பு, பண்புடைமை, இதில் மூணில் எந்த அதிகாரத்துக்கு கீழே அது வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் படைச்செருக்கு அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே வரும். இதோடைய பொருள் என்னன்னு பார்க்கலாம். பேராண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறது இந்த இடத்துல எதை சொல்கிறாங்க அப்படின்னா ஆண்மை சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பேராண்மை என்பது அருக்கன் அப்படின்னா பேராண்மை அப்படின்னா ஆண்மையின் கூர்மை அப்படின்றது என்ன அப்படின்னா உற்றக்கல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. உற்றக்கல் அப்படின்னா பகைவர்கள்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ பகைவரை எதிர்த்து நிற்கக்கூடிய வீரத்தை தான் என்ன சொல்கிறாங்க, ஆண்மைன்னு சொல்கிறாங்க. தான் உற்றக்கால் ஊராண்மை அப்படின்றது. மற்ற அகதான் எஃகு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பகைவருக்கு எதிர்த்து நிற்கிறது வீரம். ஓகேங்களா? எதிர்த்து நிற்கிற அந்த வீரம் தான் ஆண்மை. அதான் அப்போ மெயினாக பேராண்மை என்பது அருக்கன் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா இது என்னன்னா பேராண்மை அப்படின்றது ஆண்மை. ஓகேங்களா? பகைவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு பேர் ஆண்மை. ஓகேங்களா? இதே இது உற்றக்கால் ஊராண்மை மற்ற அதன் எஃகு அப்படின்னா உற்றக்கால்னா பகைவர். அதே பகைவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஊராண்மை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா துன்பம் வரும்போது போய் உதவி செய்கிறாங்களா, அது ஆண்மையோட கூர்மைன்னு சொல்கிறாங்க. ஆண்மைன்றது வேற, ஆண்மையோட கூர்மைன்றது வேற. இந்த இடத்துல ஆண்மைன்னு எதை சொல்கிறாங்கன்னா பகைவரை எதிர்த்து நிற்கிற வீரம்ன்றது ஆண்மை. அதை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பேராண்மைன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது ஆண்மைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதே இது ஆண்மையோட கூர்மைன்னு எதை சொல்கிறாங்கன்னா பகைவருக்கு துன்பம் வந்தால் கூட உதவி செய்யணுன்ற அந்த மனம் மனம் வருதுல, அதை தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து படை வீரம் இதெல்லாம் பற்றி சொல்கிறதுனால இது வந்து படைச்செருக்கு அப்படின்ற அதிகாரத்துக்கு கீழே வரும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது இது வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பொறுத்துக தான். பொறுத்துக வந்து நல்லா தெரியணும்ல, அதுக்காக தான். ஓகேங்களா? என்ன சில பேர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம், அதுக்காக தான் இந்த கொஸ்டின் எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே, பார்க்கலாம். இன்பம் தருவது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த சைடு ஒரு அஞ்சு இதை கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் மேட்ச் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா மேட்ச் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து ஒவ்வொன்றுக்கா ஆன்சர் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் இன்பம் தருவது. இன்பம் தருவது எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பண்புடையவர் நட்பு. இன்பம் தருவது எதுன்னு பார்த்தோம்னா பண்புடையவர் நட்பு. அப்போ ஃபஸ்ட்டு ஒன் அஞ்சுன்னு போட்டுக்கணும். ஏன்னா அஞ்சாவது தான் நான் குறிக்கிறேன். ஸோ அஞ்சுன்னு போட்டுக்கணும். அடுத்தது நட்பு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. நட்பு அப்படின்றது வந்து சிரித்து பேசி மகிழ்றதுக்கு மட்டும் கிடையாது, துன்பத்தையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. அப்போ நான்கு அஞ்சு நாலு. அப்போ ஆப்ஷனில் அஞ்சு நாலு எங்கே இருக்கோ அதை தான் சூஸ் பண்ணணும். அடுத்தது பெருமையை அழிப்பது அப்படின்றது சின்ன தவறு. ஓகேங்களா? குன்றிமணி அளவு தவறு. சின்ன தவறு செஞ்சிங்கன்னா கூட உங்களோட இத்தனை வருட பெருமை எல்லாமே வேஸ்ட்டாக இருக்கும், அதாவது அழிச்சிரும் அது. அதனால தவறு பண்ணாதீங்கன்ற மாதிரி. இப்போ பெருமையை அழிப்பது குன்றிமணி அளவு தவறு. ஓகேங்களா? அடுத்தது பணிவு கொள்ளும் காலம் வந்து செல்வம் மிகுந்த காலம். செல்வம் நிறைய சேர்ந்துருச்சுன்னா தலகணம் ஆட்டோமேட்டிக்காக வரும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ செல்வம் மிகுந்தாலும் நம்ம வந்து பணிவோடு இருக்கணும். அடுத்தது பயனின்றி அழிவது எதுனா நட்பின் பண்பு நற்பண்பு இல்லாதவனுடைய செல்வம். ஓகேங்களா? அவங்ககிட்ட என்னதான் பெரும் செல்வம் இருந்தாலும் அவர்கிட்ட நற்பண்பு இல்லை அப்படின்னா அது பயன் இல்லாமல் என்னைக்கா இருந்தாலும் அழியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோடைய ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு அஞ்சாவது மேட்ச் பண்ணணும். அடுத்ததுக்கு என்ன அப்படின்னா நாலாவது மேட்ச் பண்ணணும். அடுத்ததுக்கு செகண்ட் பெருமை அளிப்பது குன்றிமணி தவறு, அப்போ ரெண்டு. அடுத்தது பணிவு கொள்ளும் காலம் வந்து செல்வம் மிகுந்த காலம் மூன்று. அடுத்து பயனின்றி அழிவது அப்படின்றது ஒன்று. ஸோ இதுதான் ஆன்சர். இந்த சைடில் நம்பர் போட்டுட்டு அதை பார்த்து குறிக்கக்கூடாது. சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அஞ்சு, இங்கே மூன்று, நான்குன்னு வரும். இதுக்கு ரெண்டு ஒன்று. அப்போ அஞ்சு மூன்று நான்கு இரண்டு ஒன்றுன்னு இருக்கும். ஸோ இதை பார்த்து குறிக்கக்கூடாது, இது தவறு. நம்ம எது எதுக்கு எதை எதை மேட்ச் பண்ணுறோன்னு பார்த்து தான் குறிக்கணும். ஸோ இப்போ நான் சொன்னதான் ஆன்சர். ஆன்சர் என்ன அப்படின்னா அஞ்சு நான்கு இரண்டு மூன்று ஒன்று, இதுதான் சரியானது.
நெக்ஸ்ட் கொஷின், ஆண்மையின் கூர்மைன்னு சொல்லி எதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆண்மையின் கூர்மைன்னு சொல்லி எதை சொல்கிறாங்க? வறியவருக்கு உதவுதல், பகைவருக்கு உதவுதல், உறவினருக்கு உதவுதல். இதில் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் என்ன பண்ண போகிறீங்க, கீழே ஆப் கமெண்ட் பாக்ஸில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா கமெண்ட் போட போகிறீங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து பத்து கேள்விகள் கேட்டிருப்போம். இந்த பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க, பதினொன்றாவதுக்குரிய ஆன்சர் என்ன, உங்களோட பேர் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடியுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏதாச்சும் ஒரு சிலபஸ் டாப்பிக்லேருந்து ஒரு அஞ்சு பாயிண்ட்டோ பத்து பாயிண்ட்டோ என்ன பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா அது ஒரு ரிவைஸாக இருக்கும். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, ரொம்ப நாள் ஆனாலும் மறந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த இதில் வந்து நான் யாரை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பா எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மணிமேகலை அப்படின்ற ஒரு நூலை பற்றி தான் என்ன பண்ண போகிறேன், ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து புதுசாக இருக்க பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? அதில் மணிமேகலை அப்படின்றக்குள்ள மணிமேகலை இருக்கக்கூடிய சொற்பொருள் மட்டும் என்ன பண்ண போகிறோம், டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா யாக்கை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா யாக்கை. யாக்கை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உடம்பு அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்த சொல் என்னன்னு பார்த்தோம்னா சீலம்னு சொல்லுவோம். சீலம் என்னும் சொல்லின் பொருள் என்ன, ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? சீலம் என்னும் சொல்லின் பொருள் ஒழுக்கம். அடுத்தது பிணி நோய்னு சொல்லுவோம். பிணி நோய்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கா நோய்னு அர்த்தம். பிணி நோய்னா என்ன அர்த்தம், நீங்கா நோய். அடுத்தது புரை தீர். புரை தீர்னு சொல்லுவோம். புரை தீர். புரை தீர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குற்றம் தீர்ந்தன்னு அர்த்தம். புரை தீர்னா என்ன அர்த்தம், குற்றம் தீர்ந்த அப்படின்றதான் பொருள். அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். புரை தீர்க்கு அடுத்தது பேதைமை. பேதைமை அப்படின்ற சாரி ஒரு நிமிஷம் இருங்க. பேதைமை பேதைமைன்னு சொல்லிட்டு எதை சொல்லுவோம் அப்படின்னா அறியாமையை சொல்லுவோம். ஓகேங்களா? பேதைமைன்னு எதை சொல்லுவோம், அறியாமையை சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சும் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரிவைஸ் மாதிரி இருக்கும். இப்போ யாக்கை, பின்னியம் இதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். புரை தீர் அதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஸோ இந்த அஞ்சையும் புதுசாக தெரிஞ்சுக்கோங்க. யாக்கைனா உடம்பு, சீலம்னா ஒழுக்கம், பிணி நோய் அப்படின்னா நீங்காத நோய், அடுத்தது புரை தீர் அப்படின்னா குற்றம் தீர்ந்த, பேதைமைனா அறியாமை. பின் நோயின்னு நீங்காத நோயின்னு ஒன்று கிடையாது, நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணணும், நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.